ஜனேய ஜ கலய சுந்தராம் சதைக்கியனம் ஹரி ராம ஹரி ராமராம ஹரி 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 கிருஷ்ண ஹரி கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணமரி अरे राम हरे रामा राम राम हरे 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 कृष्ण हरे कृष्णा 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे we

हारी हर काल हम तीन हम हरुम हरुमा हरे बारी हरे राम हरे राम राम आगे राम हरे हरे हे हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे

hare rama, Ram, rama, rama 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 hare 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 krishna hare krishna kesta kesta hare hare rama hare rama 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 hare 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 krishna hare Hare Hare, Erai, Hare response, Rama Rama, Rama Rama, Hare Hare, Hare Hare, Hare Krishna Hare Krishna, Krishna Hare Hare, Hare Rama Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna Hare Krishna. Hare Krishna, Krishna Hare, Hare Hare, Rama, Hare Rama, Rama Rama, हरे राम हरे रामा राम राम हरी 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे हरी हरे राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण Krishna Krishna Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna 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 hare hare, hare ariya, Ram, Ram Guru, hare Rama Ram Ramah hare hare, hare Krishna hare Krishna. Krishna Krishna hare hare, hare Ram hare Rama Ram Ramah hare hare, hare Krishna hare Krishna. कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्णा हरे कृष्ण हरे हरी हरे राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे हरे krishna krishna hari hari hare ram hari rama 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 hari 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 krishna hari krishna krishna hari hari hare ram hari rama rama ram hari hari krishna hari krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण கிருஷ்ண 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 ஹரே ஹரி ஹரி ரம ஹரி ஹரி

ஜூர்த்தி கீ ஜாமம் சொல்வதே கலி இல் கதாம் ராம நாமம் சொல்வதே கலி இல் கதி ர மே ராமநாமம் சொல்ல சொல்ல ராமநாமம் சொல்ல சொல்ல நன்மை பெருகுமே ராமநாமம் சொல்ல சொல்ல நன்மை பெருகுமே நாகும் இனிக்குமே நாவும் பாமரன் முதல் பண்டித்தல் வரை பூனிபு குமே சிவனும் பார்வதி சொல்லும் நாம சிவனு சிவனு பார்வதி நாம சிவன் மலை போன்றக்கமும்ள் விலகு ராமநாமம் சொல்லி சபரி முக்தி எய்தினாள் ராமநாம்தீதி ராமநாமம் சொல்லி சபரி முக்தி எய்தினாள் ராமநாமம் சொல்லி முக்தி சபரினா நாமமும் நாமியும் வேறு வே இல்லாம் நாமமோ நாமியோறுவேன் இல்லவே இல்லையா நாம தடையும் இல்லையாம் ராமநாமம் சொல்வதற்கு எந்த சொல்ல சொல்ல தடைகள் எல்லாம் தானே விலகுமாம் சொல்ல சொல்ல தடைகள் எல்லாம் தானே விலகுமாம் சொல்ல சொல்ல தடைகள் எல்லாம் தானே விலகுமாம் சொல்ல சொல்ல தடைகள் தானே விலகுமாம்

அவ்வை பாட்டி சொல்லும்போது அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லுவார் பாகவதத்திலேயே நாம் நரஜன்ம துர்லபம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு கிடைக்கக்கூடிய அரிதான இந்த மனித பிறவி எதற்கு அப்படின்னா நமக்கு இப்பேற்பட்ட மனித பிறவியை கொடுத்த அந்த தெய்வத்தை உணர்ந்து கொள்வதற்காக அப்படின்னு பெரியோர்கள்லாம் சொல்லுவார்கள் மொத்தம் எண்பத் எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகள் இந்த பூமியில் இருக்குது அதில் நம்மனால் மட்டும்தான் பேச முடியும் அப்படிங்கிறது நமக்கு இறைவன் கொடுத்த ஒரு அரிதான ஒரு செயல் நமக்கு கண்கள் நல்லா பார்க்குது வாய் நல்லா பேசுது காது நல்லா கேட்குது கால் நல்லா நடக்குது அப்படின்னா பகவான் போட்ட பிச்சை இதில் பகவானுடைய கிருப்பையினால் நம்ம இந்த கலியுகத்தில் ஒரு உகந்த ஒரு தர்மம் இருக்குமே ஆனால் அது எது அப்படின்னா இந்த நாம சங்கீர்த்தனம்னு சொல்லக்கூடிய ஒரு எளிமையான ஒரு மார்க்கம் நம்ம பாண்டுரங்கனே பேர்ப்பட்ட தெய்வம் அப்படின்னா சுலபமான ஒரு தெய்வம் காசு கேட்கும் சுவாமி உண்டு பூச கேட்கும் சுவாமி உண்டு பாண்டுரங்கனோ பாட்டு கேட்கும் சுவாமி நம் பாண்டுரங்கனோ பாட்டு கேட்கும் சுவாமி ஒவ்வொரு தெய்வம் ஒவ்வொரு விதத்துக்கு மயங்கும் ஆனால் நம்ம பாண்டுரங்கனோ அலமாரியில் இருக்கக்கூடிய தாம்பாளத்தட்டு கீழே விழுந்துருச்சு அப்படின்னா பஜன சப்தம் கேட்டுருச்சுன்னா அந்த இடத்துல வந்து நிப்பானாம் பாண்டுரங்கன் அப்பேற்பட்ட ஒரு சுலபமான ஒரு தெய்வம் நம்ம குருநாதர் நிறைய கீர்த்தனைகள்லாம் பாடியிருக்கார் அதுல ஜெய் ஜெய் விட்ட லரி ஜெய் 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 பாண்டுரங்கா பாண்டுரங்கனை பத்தி நிறைய பாடியிருக்கார் அதில் அநேக சந்துக்கள் நாமதேவராக இருக்கட்டும் ஏகநாதராக இருக்கட்டும் துக்காராமா இருக்கட்டும் ஞானேஸ்வர மகாராஜா இருக்கட்டும் நிவர்த்திநாதரா இருக்கட்டும் சோஃபானவரா இருக்கட்டும் ஜனாபாயாக இருக்கட்டும் முக்தாபாயாக இருக்கட்டும் இவர்கள் எல்லாருமே நாமத்தினுடைய மகிமையை அப்படி நமக்கு சொல்லிட்டு தான் போயிருக்கார்கள் அப்பேற்பட்ட கிட்ட பக்தி பண்ண இந்த சந்துக்கள் பற்றி நம்ம ஸ்மரிக்கிறதுக்கு நமக்கு ஒரு பாக்கியம் இந்த மூன்று நாள் இந்த நெல்லையில் நம்ம கிருஷ்ணசகி ஸ்ரீமதி நர்மதா பத்மநாபன்ஜி அவர் வந்துட்டு அழகா மூணு நாள் இங்கே அழகா ஒரு இந்த பாண்டுரங்கனை பற்றி ஒரு ஸ்மரிக்கக்கூடிய ஒரு பாண்டுரங்கன் இலை சங்கீத உபன்யாசமாக நம்ம காதுகளுக்கு ஒரு செவி குளிர அழகாக ஒரு உபன்யாசம் மூன்று நாட்கள் முதல் நாள் அழகாக எப்படி வந்து நமக்கு புண்டலிகன் பக்தி அப்புறம் பாண்டுரங்கன் எப்படி விஜயம் பண்ணினான் அப்படிங்கிறத பற்றியும் நேற்றைக்கு நாமதேவருடைய சரித்திரம் அருமையாக நம்ம எல்லாம் காது குளிர கேட்டிருப்போம் இன்றைக்கும் அதன் அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக ஸ்ரீ பானுதாசர் அவரை பற்றி ஒரு ஸ்ம ஒரு ஸ்மரிக்கக்கூடிய ஒரு பாக்கியமும் ஜனாபாயுடைய சரித்திரமும் இதெல்லாம் இந்த சந்துக்களுடைய கதைகளை கேட்கறதுனால என்ன ஏற்படும் அப்படின்னா நமக்குள்ளேயும் பக்தி தானாக வளர ஆரம்பிக்கும் அதுக்கு நம்ம குருநாதர் சொல்லும்போது சொல்லுவார் ஒரு துளசி செடியை அங்கூரிக்கும் போதே அதனுடைய ஸ்கந்த் அதனுடைய அதனுடைய வாசனை அப்படி அது துளிர்விட்டு தான் கிளம்பும் அது மாதிரி இந்த மகான்கள்லாம் இந்த பூமியில் பிறக்கும் போதே பகவத் பக்தியோட தான் பிறந்து வருகிறார்கள் அப்படிங்கிறத சொல்லுவார் அதுபோல் இந்த கதைகள்லாம் காதால் நமக்கு கேட்க கேட்க என்ன ஆகும் அப்படின்னா நமக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அந்த பகவான் இருக்கக்கூடியவரை உள்ளே தட்டி எழுப்புறதுக்கு தான் இந்த கதை அதுதான் நம்ம குருநாதர் கதை கேளு கதை கேளு சதாஹரி கதையை நீ கேளு அப்படின்னு கீர்த்தனம் பாடியிருக்கார் கதை கேட்கறதுனாலயே ஏன்னா நம்மளுடைய பா நமக்கு இருக்கக்கூடிய இந்த ஹரிபக்தியிலேயே ரொம்ப முதன்மையானவராக இருக்கக்கூடியவர் பிரகலாத சுவாமி அந்த பிரகலாதன் பகவான் அடையிறதுக்கு ஒரு ஒம்பது விதமான நவ படி அது இப்பொழுது ராம சங்கீர்த்தனம் பண்ணது சேங்கன்னூர் நம்ம குருஜியோட ச எல்லாம் இருக்குது அங்கே சேங்கன்னூரில் நம்ம குருஜி கைங்கரியம் பண்ணுற உத்தவதாஸ்ஜி அவங்களுக்கு ஜி இப்போ மரியாதை செலுத்துவாங்க சத்குரு மகராஜ் ஜி நமஸ்காரம் நமது வாசுதேவதாஸ் அவர்களை ஆசீர்வதித்து ஸ்ரீமதி நர்மதா பத்மநாபன் அவர்கள் பூர்த்தி கௌரவிப்பார் உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அனுகவும் நைன் ஃபோர் ஃபோர் த்ரீ 554244